அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, Sinnakuddi Channel-க்கு உங்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடு ஒன்று போட போகிறோம். எனக்கு தெரியாது, வித்தியாசம் இல்லை, இது வந்து எல்லாரும் சாப்பிட்டு இருப்பீங்க. ஆனால் நான் ஒரு நாளும் சாப்பிடல. அப்படியான ஒரு சாப்பாடு, ஒரு மத்தியான சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம். என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் செய்ய போகிறா, அதை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்ன சாப்பாடுன்னு இப்போ அவள் உங்களுக்கு சொல்லுவா. ஆனால் அவள் வீடியோ கேமராவுக்கு வர மாட்டாவாம். அப்போ வாய்ஸ் மட்டும் உங்களுக்கு தருவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
1.5 தேக்கரண்டி கடலைப்பருப்பு, 1.5 தேக்கரண்டி உளுந்து, 1.5 தேக்கரண்டி மல்லி, 2 டேபிள்
ம். ஓ சொல்லுங்க.
ஸ்பூன் தேங்காய்ப்பூ, 7-8 செத்த மிளகாய், ஒரு கொஞ்சம் புளி.
ம் ம். ஓ, இதை என்ன செய்ய போறீங்க? இதுதான் முதல்.
இது இவ்வளோத்தையும் தாளிக்கணும்.
ஆ. ஓ,
நல்லெண்ணெய் விட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு தாளிக்கணும்.
நாங்கள் சட்டியை சூடாக்கிட்டோம். இப்போ அடுத்தது என்ன விட போறீங்க? தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் 2 Table spoon.
2 table spoon நல்லெண்ணெய். இப்போ முதல்ல என்ன போட்டிருக்கிறீங்க? கடலை பருப்பு போட்டுக்கிறீங்க.
பருப்பு, உளுத்தம்பருப்பை போடணும்.
அடுத்தது 1.5 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு.
அதுக்கப்புறம் கொஞ்சம் செத்த மிளகாயை போடணும்.
அது பிறகு சரி.
7-8 செத்த மிளகாய் போட்டால் சரி. அது உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடணும்.
7. ம். அவையவை இந்த உரைப்புக்கு ஏற்ற மாதிரி.
ம்,
ம். நாங்கள் நல்லா உரைப்படிப்போம் தானே.
அதுதான்
ம்
கொஞ்சம் வதங்கணும், செத்த மிளகா வதங்கணும்.
ம். ஈய சட்டி இது வந்து ஸ்ரீலங்கா சட்டி தானே இது என்ன விரைக்க கொண்டாந்து நீங்களோ?
ம் ம் தாச்சியல்
ம். ஆனால் இது வந்து கவனமாக இருக்கணும். என்னென்னா சுடும், டக்குன்னு சுட்டுரும்.
சுடும். அதான் நான் பெருசாக பாவிக்கிறேன்.
ம்.
கொஞ்சம் பொன்னிறமாக வந்தோடனே மல்லிகை போடணும்.
ஓ ஓகே.
1.5 டேபிள் ஸ்பூனு, 2 ஸ்பூனும் போடலாம்.
மல்லி. ஆ
அது ரைஸை பொறுத்து.
ஆ. எவ்வளோ ரைஸ் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி. இப்போ நாங்கள் 1.5
5 சுண்டு ரைஸ் போட்டிருக்கேன்.
5 சுண்டண்டா இந்த கப்பால்.
Rice cooker கப்பா.
Rice cooker.
சரி, அதுக்கப்புறம் புளியை போட, புளி துண்டு,
ஓகே. அடுத்தது புளி. ம். தேங்காய்ப்பூ.
தேங்காய் பூவையும் போட்டோம்.
தேங்காய்ப்பூ 2 டீஸ்பூன்.
ஓ, சின்ன சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் போடணும்.
ஓகே.
சரி, எல்லாத்தையும் போட்டு.
ம். இதெல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக வறுக விட்டு தான் போடணும் சீரகம்.
ஓ, எரிஞ்சு போயிடும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் ஊரில் சமைப்பீங்களா? இல்லை, இங்கே வந்து தான் பழகினீங்க.
சமைக்க மாட்டேன், இங்கே வந்து தான் சமைக்க.
அங்கே அக்கா தான் சமைக்கிறது என்ன?
இங்கே வந்து தான் சமையல்.
முதல் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கு இல்லையா முதல் முதல் சமைக்க?
ம், சரியான கஷ்டம்.
ஆ
எவ்வளோ நேரம் செல்லும் சமையல் வேலை என்றாலே.
ஆ.
அப்போ இனி நிப்பாட்டி போட்டு இதை சூடாற விட்டு தான் கிரைண்ட் பண்ணணும்.
ஆ சரி, அப்போ நிப்பாட்ட போகிறீங்க.
சரி, இவ்வளோ இப்போ பொன்னிறமாக வந்தோடனே நிப்பாட்டினா சரி, எரிய விடக்கூடாது.
இந்த பதத்தில் நிப்பாட்டணும். ஓகே. ஆ சரி. ஆ சரி. நந்தினி, இது என்ன புதுவிதமான சட்டியாக கிடக்கு, வித்தியாசமாக இருக்குது.
இது வந்து ஒரு கம்பெனி ஒன்று டெலிவரி பண்ணி சலாட் மாஸ்டர் என்று சொல்லி ஒரு கம்பெனியால் வேண்டினாங்க இந்த சட்டி.
ஆ நல்ல பேரமாக இருக்குது, அடிப்பிடிக்காதோ?
அடி பிடிக்காது, நல்ல ஹெல்த்தி, உடம்பு ஹெல்த் அதுகளுக்கு நல்ல இதுக்குள்ள சமைச்சு சாப்பிட்டா நல்ல சொல்லி வேண்டினது.
ஆ ஆ சரி, சூப்பர் சூப்பர்.
ம்
அப்போ இதெல்லாம் வைக்க போகிறீங்களா இன்றைக்கு? போடுங்க போடுங்க. ஆறுனா பிறகு மிக்சியில் போட்டு அடிக்க போகிறீங்க.
ஆ ம்
என்ன மாதிரி பேஸ்ட்டாக அடிச்சு எடுக்க போகிறீங்களா இல்லாட்டிக்கு?
இல்லை, நறுவல் நறுவலாக அடிச்சிருக்கோம். ஆன் பண்ண போகிறேன்னா
ம் கேமரா. ஆ இப்படி நறுவல், ஓ இப்படி நறுவல் துருவெல்லாம் அடிச்சு எடுக்கும்.
ஓகே, தெரியுதா? அடிச்செடுக்கணும்.
ஓகே.
குடமிளகாய் ஒரு 3 கலரில் இருக்குது. நான் 2 கலர் தான் நான் சேர்த்துருக்குறேன்.
ஓ பச்சலும் சாரி மஞ்சளும்.
மஞ்சளும் சிவப்பும் க்ரீனும் இருக்குது, க்ரீனும் சேர்க்கலாம்.
ஓகே.
ஆனால் இது வந்து நீளம் நீளமாக மெல்லி சாம்பட்டெல்லாம் இப்படி சின்ன நாம்பட்டெல்லாம்.
சின்ன நாமட்டலாம். ம் மஞ்சள்.
மற்ற கருவேப்பிலை, வெங்காயம், கடுகு, உப்பு, மற்றது பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்க்கலாம் விரும்பினா.
ஓகே. உப்பு. ஓ சரி. ஓகே.
சரியா?
ஆ ஆ இந்த சட்டி எத்தனை சட்டி வாங்கினீங்க இந்த சட்டி?
ஓகே. முதல் தக்காளி சட்டியில் 3 வேண்டினான்.
ஓகே. என்ன விலை?
அது சரியான எக்ஸ்பென்சிவ்.
ஆ எவ்வளவு?
அது 3500 கிட்ட 3 சட்டி, மற்றது சலாட் மிஷின், கரண்டி உண்டு.
சும்மா. ஆ ஆ ஆ ஓ இதில் 3 சட்டி 3500 ரூபா.
இந்த கரண்டி ஓ ஒன்று
இந்தம்மா.
இல்லை இல்லை, அது இல்லை இல்லை,
ஒன்று கரண்டில் போகும்.
ஆ
அது கரண்ட் செட். அதில் சலாட் அடிக்கிற சலாட் வெட்டுற மிஷின்.
கன செட் ஒரு 5 3 4 5 சட்டி, 5 சட்டி.
இதே மாதிரி சின்ன.
இதே மாதிரி சின்ன உண்டு, ஒன்று மீடியத்தில், இது பெருசு, இன்னொன்று கரண்டில் உண்டு.
ஓ இதுதான் பெருசு.
கரண்டில் வேலை செய்கிற
மற்ற சலாட் மாஸ்டர்
சலாட் அடிக்கிற சலாட் வெட்டுற மெஷின் இவ்வளோ சேர்த்து 3000.
மிஷின். அது 6 கப் வரும், 6 கப் வரும்.
ஒரே ஆசை கொடுத்து எடுக்கையில்
கொஞ்சம் கொஞ்சம் பாட் பாட்டா.
கொஞ்சம் கொஞ்சமாக பாட் பாட்டாக கொடுத்து எடுத்தது.
ம் அதில் வேர்த்தாது.
இது ஹீட் ஏறினோன்னே பரவாயில்லை.
ஆ
உடம்பு அது என்னடா இப்போ காலுகள் உடைஞ்சா அதுக்குள்ளுக்குள்ள வெப்பினம் தகடு, அந்த மெட்டீரியல் தான் நம்ம மெட்டீரியலில் தான் இது செய்திருக்கு இந்த சட்டியை.
ஓ ஓ ஓகே. நான் புதுசாக கேட்குறேன் இது, சத்தியமாக நான் பார்க்கல.
சலாட் மாஸ்டர்னு கேள்விப்படலையா நீங்கள்?
சலாட் மாஸ்டர்
சலாட் மாஸ்டர் அது என்ன மெயின் இது.
எனக்கு தெரியாது. இப்படி எத்தனையோ பேர் உண்மையாக இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அது தெரியாத ஆட்களுக்காக தான்.
கன பேர் கன சனங்கள் நம்ம ஒரு குறிப்பிட்ட சனம் வந்தது என்ன
இந்த ஃப்ளைட் செய்கிற, ஃப்ளைட் மூஞ்ச செய்கிற ஸ்டீலில் தான் வந்து செய்கிறது.
ஆ புதுசு எனக்கு தெரியாது.
செய்கிறதோ. சூடு வரணுன்னா 2 2.5 டேபிள் ஸ்பூன் இது விட நல்லெண்ணெய் கொதிக்க வேணும்,
அப்போ இது வந்து நந்தினி இந்த சட்டியில் அடியும் பிடிக்காது என்ன?
அடி பிடிக்காது.
ஓகே. இப்போ நீங்கள் ஓ
மற்றது உடம்பு ஹெல்த்துக்காக வேண்டி தான் கூட இந்த சட்டியை செய்திருக்கிறேன். கேஸை மிச்சம் பிடிக்கலாம்.
உளுந்தும்.
உளுந்து, கடலைப்பருப்பு
ஓ எவ்வளோ போடுறீங்க?
ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அரை டீஸ்பூன் கடுகு, போட்டுட்டு கடுகு கொஞ்சம் படிச்சோடனே பாதி வெங்காயம், பெரிய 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 வெங்காயமாக, சின்ன இல்லை பெருசு, கொஞ்சம் கருவேப்பில்லை, எல்லாத்தையும் வதங்க விடணும்.
ம் ம் ஆ ம் ம்
பொன்னிறமாக வதங்கணும்.
ம்
அடுத்தது மஞ்சள் ஒரு 1/4 டீஸ்பூன் போடுவோம் மஞ்சள்.
ஆ சரியா, ஓகே.
சரியா? குடமிளகா சாதம், குடமிளகா.
ஆ குடமிளகா சாதம்.
சரியா?
ம்
குடமிளகா சாதம் கொஞ்சம் வதங்க வேணும், கணக்க வதங்க கூடாது.
ம் சொல்லுங்க. வதங்கினோன்.
வதங்கின உடனே சோறை போட்டு கிண்ட வேண்டியதான்.
ஆ ம் ம்
சரியா? உதிரி உதிரியாக இருக்கணும் சோறு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடக்க.
ம்
அப்புறம் உப்பு சேர்க்கணும். என்ன, அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு உங்களுக்கு தேவையான அளவு போடலாம்.
ஆ முதல் நீங்கள். ஓ
ஆக உரைப்பு தேவை, உரைப்பு இல்லை, உரைப்பு வேணாமன்றாக்கள் கொஞ்சம் குறைச்சி போடலாம்.
ஓ
இல்லையாண்டா உரைப்பு வேணுமன்றாக்கள் கொஞ்சம் கூட போட்டு மிக்ஸ் பண்ணி
அது என்னன்னு சொல்லுங்க வாங்க.
ம் பார்க்கவே உண்மையா நல்ல கலரிங்காக இருக்குது என்ன, சூப்பராக இருக்குது.
ம்.
இதை நீ உங்களுக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணின அப்புறம் உங்களை சாப்பிட தாரேன்னு இதை சாப்பிட்டு பார்த்துட்டு இது இந்த டேஸ்ட்டை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
ஓகே ரைட். இப்போ இதுக்கு எனக்கு அப்பளம் மிளகாயும் சேர்த்து தர போகிறீங்களா? அது முதலே பொறிச்சு வச்சுக்கிறீங்க அப்போ.
அப்புறம் மிளகாயம் போட்டு சாப்பிட்டா சரி. இது இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே ஓகே.
சரி.
இப்போ நான் குடமிளகாய் சாதம் இல்லாட்டி பெப்பர் ரைஸ் சாப்பிட்டு பார்க்க போகிற மக்களே. நந்தினி செய்தது எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். உண்மையாக சூப்பராக இருக்குது. ஒரு அப்பளமும் அதோட சேர்த்து ஒரு மோர் மிளகாயும் சேர்த்து சாப்பிட்டு பார்க்குறேன். அதையும் சேர்த்து சாப்பிட்டு பார்க்குறேன். மிளகாயோட சேர்த்து எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செய்து பாருங்க. இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னு சொன்னால் இதை டக்குன்னு செய்யலாம். செய்து நீங்கள் பாக்ஸில் போட்டு கொண்டு போனால் பழுதா போகாமல் இருக்கும். 2 நாளைக்கு கூடி சாப்பிடலாம். ஏன்னு பயணம் போகிறேன்டாலும் எங்கேயா தூர இடங்களுக்கு நீங்கள் போகிறீங்களா இது செய்து சாப்பிடலாம். செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நல்லா பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இதை செய்து சாப்பிட சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.